இந்தியா என்கிற ஒட்டுமொத்த நாடையே பெரிய அளவுக்கு ஏமாற்றி இங்கிருந்து மிகப்பெரிய ஊழலை கொள்ளையை அடித்திருக்கிறார் அதானி என்ற லண்டனினுடைய ஃபினான்ஷியல் டைம்ஸ் பலவிதமான ஆதாரங்களை எடுத்து தூக்கி போட்டிருக்கிறது. மோடி ஆட்சியை விட்டு போவதற்கு முன்பாக, அவர் போகிறாரா இல்லையா, ஜூன் 4 தீர்ப்பெல்லாம், மக்களுடைய தீர்ப்பெல்லாம் வருவதற்கு முன்பாகவே அதானி இந்தியா என்கிற ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார் என்று ஆதாரங்களோடு இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பல லட்சம் கோடி ஊழல் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு என்கிற ஒரு ஸ்டேட்ல மட்டும் 6000 கோடி ஊழல், அதானியினுடைய அந்த நிலக்கரியில அதானி செய்த ஊழல் 6000 கோடி அப்படின்னா அது இந்தியா முழுக்க அப்படின்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்கும், எத்தனை மாநிலங்கள், எத்தனை லட்சம் கோடி, நம்ம எவ்வளோ ஜீரோ போட்டுக்கிட்டே போனோம் என்று தெரியாத லெவலுக்கு வந்திருக்கிறது. மோடிக்கான இந்த முறை இடியை லண்டனில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகையில ஆதாரங்களோட எடுத்து வெளியில் போட்டிருக்கிறார்கள். மோடி மிகுந்த அமைதியாக இருக்கிறார், அதானி என்கிற பெயரையே உச்சரிக்கவில்லை. இங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் இதை பத்தி வாயவே திறக்கல. இப்படியான நிலையில் மோடி அவருடைய ஒட்டுமொத்த உலகமே பார்க்கக்கூடிய அளவிற்கு மெகா ஊழல் அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழல், அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசு செய்தது அப்படிங்கிறத தாண்டி ஒரு தனி மனிதர் அவருடைய நிறுவனம் செய்திருக்கிறதா என்கிற கேள்வி வருகிறது. அப்ப அந்த இடத்துல நம்ம கேட்கணும், மோடி அதானி நீங்க வந்து தனித்தனியா பிரிச்சு பார்க்குறீங்களா அப்படிங்கிற கேள்வியை கூட நம்ம எழுப்பலாம். ஏன்னா இந்த அதானி குறித்து பேசியதற்காக ராகுல் காந்தியினுடைய பதவி பறிக்கப்பட்டது, மகுவா மொய்த்ராவினுடைய பதவி பறிக்கப்பட்டு அவர் நாடாளுமன்றத்தை விட்டு விரட்டப்பட்டார், விசாரணையே நடக்காமல் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவ்வளவு பயப்படுறாரு மோடி அப்படின்னும் போது மோடி வேற அதானி வேறன்னு பிரிக்கிறீங்களான்னா அந்த கேள்வி வந்து உள்ளுக்குள்ள 1000 அர்த்தங்களை கொண்ட ஒரு கேள்வி. இப்போ நம்ம நேரடியாக ஃபினான்ஷியல் டைம்ஸ்னுடைய அந்த ஆர்டிகலுக்கு வரலாம். Adani suspected of fraud by selling low grade coal in India's cleaner fuel. வெளிநாட்டிலிருந்து நிலக்கரியை வாங்கி அதானி அவருடைய நிறுவனம் இந்தியாவுக்கு கொண்டு வந்து தரக்குறைவான நிலக்கரியை தரம் உயர்ந்தது என்று சொல்லி பல மடங்கு லாபம் வைத்து விலைக்கு வித்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நேரடியாக அவங்க paper suggest cheap cargoes passed off big profits at cost of air quality setback for pollution fight. இது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்கவே நிலக்கரியின் சார்ந்து வரக்கூடிய அந்த பொல்யூஷன் அதை குறைப்பது இப்படி பல இதில் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு இல்லையா, இது எல்லாத்துலேயும் மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா என்கிற ஒரு நாட்டையே அதானி என்கிற ஒரு நபரினுடைய நிறுவனம் ஏமாற்றி இருக்கிறது பல லட்சம் கோடி அப்படிங்கிற லெவலுக்கு தான் இப்போ வராங்க. இதனுடைய டீட்டெயில்டு பீஸ், அதனுடைய விஷயங்களை இந்த ஒயரில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய இதை பார்க்குறோம். Adani suspect of fraud by passing off low grade coal superior to government purchaser report அப்படிங்கிறது தான் அதனோட டீட்டெயில்டாக இருக்கிறது. இப்போ என்னென்ன உள்ளுக்குள்ள அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதானி வாட்ச் அப்படின்னுட்டு ஏற்கனவே ஒரு அமைப்பு இருக்கிறது. அதே போல் organised crime and corruption reporting project OCCRP அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களும் இருக்கிறாங்க. இந்த OCCRP தான் ஆக்சுவலாக இதை வந்து தொடர்ந்து பார்த்து அதானியினுடைய நிறுவனங்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஷெல் கம்பெனிஸ், இவங்க செய்யக்கூடிய பித்தலாட்டம் அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. அவங்க இப்போ உடச்சிருக்கிறது தான் இந்த பிரேக்கிங் மேட்டர். என்ன அப்படின்னா, அக்யூசேஷன்ஸ் ஆஃப் கரப்ஷன் அப்படிங்கிறதுல பம்பர் ப்ராஃபிட் அப்படிங்கிறது போயிருக்கிறது மிக அதிகமாக. இது வரைக்கும் இது எந்த ப்ராஜெக்ட்லையுமே அதானிக்கு கிடைக்காத லாபம் என்பது இதில் கிடைத்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இப்போ சமீபத்தில் உலகிலேயே மிகப்பெரிய காற்றாலை மற்றும் சோலார் சூரிய எரிசக்தி இருக்கு இல்லையா, அதுலேருந்து பார்க்ஸே அமைச்சாங்க. காவடா அப்படின்னுட்டு பாகிஸ்தான் பார்டர் கிட்ட இந்தியாவினுடைய இடத்துல அமைக்கிறாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல கோல் இது விஷயங்களும் கூட நடந்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜனவரி 2014 அதானி இந்தோனேஷியாவிலேருந்து சுமார் 3500 கலோரி பர் கிலோகிராம் அப்படிங்கிற வகையில் அவர் என்ன பண்ணுறாரு, கோலை வாங்குறாரு இந்தோனேஷியாவிலேருந்து. அது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு டான்ஜெட் கோலை 6000 கலோரி அப்படின்னு சொல்லி விற்கப்படுகிறது. அதாவது ரொம்ப ஒசத்தியான, நம்ம கலோரி அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் ஆற்றல் இருக்கும்னு அர்த்தம்னு நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா more than double its money even after taking care of cost of transporting the coal. அங்கேருந்து அவர் கொண்டு வந்த பிறகு என்ன ஆகுது, அதாவது நீங்கள் அவர் விலைக்கு அங்கே வாங்குறாரு இந்தோனேஷியாவிலேருந்து, விலைக்கு வாங்கினதை விட அதை கொண்டு வந்து ட்ராவல் அங்கேருந்து கப்பலில் ஏற்றி கொண்டு வர்ற விலை இருக்கும். இது ரெண்டுத்தையும் கூட்டினாலும் டபுள்ங்கிறத தாண்டி ட்ரிபிள் மடங்குக்கு விலை போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே தமிழ்நாட்டில் நம்முடைய டான்ஜெட்கோ மின் பகிர்மான உற்பத்தி மற்றும் அந்த பகிர்மான கழகம் இருக்கு இல்லையா, EB, அவங்க தான் அதை கடைசியில் வாங்கி ஏமாந்துருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். 2014 அதே போல் 22 கூடுதலான கப்பல்களை அவங்க ஏற்றிட்டு வந்திருக்கிறாங்க, லோடு வந்திருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரேட் இன்ஃப்ளேஷன், அதாவது தரக்குறைவான நிலக்கரியை கொண்டு வந்து ஒசந்தது, விலை உயர்த்தி அதனுடைய குவாலிட்டியும் ஜாஸ்தின்னு சொல்லி விற்றது மட்டுமல்லாமல் 1.5 மில்லியன் டன்னுக்கு அவர்கள் விற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். மில்லியன் டன் அப்படின்னும் போது நம்ம எந்த லெவலுக்கு யோசிக்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கே வாங்கக்கூடியது அதனுடைய விலைகள் பார்க்கும்போது $5 billion to middleman for coal imported to India as far as in the excise market price. அதாவது இதை வந்து அங்கே குறைந்த விலைக்கு வாங்கி இங்கே கொண்டு வருவது அப்படிங்கிறதுக்கு இடைத்தரகர்களுக்கு கொடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா $5 பில்லியன் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதாவது பல லட்சம் கோடி நீங்கள் உள்ளுக்கால தரகருக்கு மட்டுமே கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு லாபம் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. கூடுதலாக அவங்க சமீபத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு டன்னுக்கு $28 விலைக்கு வாங்கி அதை $92 இங்கே விற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 மடங்கு விலை. இதில் ஒன்று நம்ம கவனிக்கணும், $28 வாங்கி அவன் $92 விற்கிறான் அப்படின்னா இது 3 மடங்கு. அதை தாண்டி விலையை என்பதை தாண்டி இந்த பக்கம் அதனுடைய குவாலிட்டியவும் அவங்க ஏற்றி சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சீட்டிங் பண்ணியிருக்காங்க, இதில் ஒரு சீட்டிங் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ இப்படியாக நம்ம பார்க்கும் பொழுது 32 delivery of 6000 calorie by Adani Tangedco totally 2.1 million ton at $91 அப்படிங்கிறத RTI போட்டே வாங்கியிருக்கிறார்கள். ஏன்னா இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதானி எவ்வளோ விலைக்கு வாங்கினா என்ன ஏதுங்கிறதெல்லாம் வெளியில் சொல்கிறது கஷ்டம். ஆனால் இங்கே டெண்டர் விட்டு இது பண்ணி தான் வாங்கி அரசு தான் வாங்குது. டான்ஜெட்கோன்னும் போது தமிழ்நாடு அரசில் RTI போட்டால் எவ்வளோ ரூபாய்க்கு நிலக்கரி வாங்குறீங்க அப்படின்னா ஆப்வியஸாக அவங்க அதை சொல்லிட போகிறாங்க. அப்படின்னும் போது எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாங்கிறது இங்கே தெரிஞ்சிடும். அங்கே எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினான்னு அங்கே விற்றவங்க கிட்ட கேட்டோம்னா இது ரெண்டுத்தையும் டேலி பண்ணி பார்த்தா அதானி எவ்வளவு சம்பாதித்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இந்த கோல் இன்வாய்சிங் ஸ்கேம் தொடர்பாக ஏற்கனவே அறப்போர் இயக்கம் ரொம்ப விரிவாக ஒரு கம்ப்ளைண்ட்டை 2018 அவர்கள் கொடுத்தார்கள். டிவிஏசி கிட்ட கொண்டு போய் டான்ஜெட்கோ அதாவது மார்க்கெட் விலையை விட பல மடங்கு கூடுதலாக வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னும் போது இதுவே வந்து சந்தேகத்தை கிளப்புது. அப்போ இவங்க இவ்வளோ விலை கொடுத்து வாங்குவதற்கு எவ்வளவு பணம் அன்றைக்கு இங்கிருந்து அதிமுக ஆட்சி பெற்றிருக்கும் அப்படிங்கிற கேள்வியை அப்பொழுதே அறப்போர் இயக்கம் எழுப்பியிருந்தார்கள். ஸோ இப்போ இதுதான் உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏன் இது உலகம் முழுக்க மாறுது அப்படின்னா, அதானி மோடி வளர்த்தாரா இல்லையா, கெஜ்ரிவால் சொல்லுகிறார் இவர் அவருக்கு பினாமி அப்படின்னு, மோடி தாங்க கம்பெனிக்கு ஓனர், பினாமி தான் அதானி அப்படின்னு கெஜ்ரிவால் கடந்த காலத்தில் ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இது எல்லாத்தையும் தாண்டி அதானி கிட்ட நிலக்கரியை வாங்கிக்கோங்கன்னு அக்கம் பக்கத்து நாட்டெல்லாம் நம்ம நம்முடைய மாண்புமிகு இந்திய ஒன்றிய பிரதமர் இருக்கார்ல, அவர் ஒரு இடைத்தரகரை போல ஒரு மிடில்மேன் புரோக்கரை போல போய் அதானி கம்பெனியில் நீங்கள் நிலக்கரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உற்பத்தி நல்லா இருக்கும்னு இவர் போய் அங்கே பேசி 2-3 நாடுகளில் நம்ம ஜி பேசி வாங்கி கொடுத்துருக்கிறார் கான்ட்ராக்ட் அவங்களுக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்ரீலங்காலலாம் அதானி கம்பெனிகிட்ட தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஜி வந்து நேரடியாக இவர் மூலமாக வந்துச்சு, வெளியுறவுத்துறை மூலமாக வந்துச்சுன்னு அங்கே மின்சாரத்துறை இங்கே நமக்கு EB இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நாட்டினுடைய மின்சாரத்துறையினுடைய அதிகாரிகளே அந்த டெண்டரை பாஸ் பண்ணி வாங்கின அதிகாரிகளே வெளியில் வந்து பகிரங்கமாக போட்டு உடைத்தார்கள், அதானிக்காக தான் வாங்கணும்னு இந்தியன் கவர்மெண்ட் தான் ப்ரெஷர் பண்ணுச்சுன்னு. இதே போல் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் இங்கெல்லாம் ஜி போயிட்டு வந்ததில் ஒரு சில நாடுகளில் இவங்க சில கான்ட்ராக்ட்ஸை அதே போல் ரேட்டுக்கு மேலே வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்ததுங்கிற குற்றச்சாட்டை கடந்த காலத்தில் வச்சாங்க. அது தொடர்பாக பல ஆர்டிகல்ஸும் பல டீட்டெயில்டு ஆதாரங்களுமே வெளியில் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது அதானினால வெறும் அதானி ஆக மொத்தம் முதல் விஷயம் இந்தியாவை ஏமாற்றியிருக்கிறார். இது டான்ஜெட்கோவை தாண்டி பாஜக ஆளக்கூடிய பல மாநிலங்களுக்கு அதானியுடைய கோல் அப்படிங்கிறது உற்பத்தி கொண்டு போய் அங்கே விற்கப்பட்டிருக்கிறது. அப்போ அது தொடர்பான ஆவணங்கள் நமக்கு ஒரே ஒரு விஷயம், இங்கே தமிழ்நாடு அரசு ஓரளவுக்கு RTIயில் ரெஸ்பாண்ட் பண்ணிருச்சுங்கிறதுனால இந்த ஆதாரம் கிடச்சிருக்கு. இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டும்னா பாஜக ஆளக்கூடிய ஸ்டேட்ஸ் இதுக்கான RTI மற்ற டெண்டர் விவகாரங்களை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதானி சம்மந்தப்பட்டிருக்கிற கேசஸை அவ்வளோ சீக்கிரம் வெளியே விட மாட்டாங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்தியாவையே ஏமாற்றி இருக்கிறார், இந்தியாவுக்கே செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அதானி என்கிற ஒரு பெருநிறுவன முதலாளி மோடியினுடைய ஆத்ம நண்பர் என்பதற்காக இந்திய அரசாங்கத்தை, இந்திய மக்களுடைய வரி பணத்தை மொத்தமாக ஏமாற்றி கொள்ளையடித்திருக்கிறார் என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணமாக இன்றைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு இந்திய ஒன்றிய பிரதமர் ஊழலை கண்டா அப்படி கொதிச்சு கொந்தளிக்கக்கூடியவர் விளக்கமளிப்பாரா? இதுல இவர் மேல எப்ப என்ன நடவடிக்கை பாயும்? இந்திய நாட்டையே ஏமாற்றி இருக்கிறார் ஒரு இந்திய தொழிலதிபர் அப்படின்னா இவருக்கு தான் ஆக்சுவலா இந்த நிலக்கரி இவர் அங்க பர்ச்சேஸ். இதுல பாஜக மோடி எந்த அளவுக்கு அறிவாளிகள் போல செயல்பட்டு இருக்கிறார்கள் நம்ம பார்க்கணும். அவர்கள் அறிவாளிகளா இல்லையா, மக்கள் ஏமாளிகளா, அதெல்லாம் ஒரு ஓரம் வச்சுட்டு இப்போ அதானி என்ன பண்ணியிருக்காரு, 28 ரூபாய்க்கு நிலக்கரி வாங்கி இங்கே 92 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இந்த 28 ரூபாய்க்கு நிலக்கரி வாங்கினார்ல, நான் ரூபான்னு சொல்கிறேன், இந்த நம்ம டாலரில் பார்த்துக்கலாம். இந்த 28 ரூபாய்க்கு வாங்கினார்ல, அது அதானி காசானா? அதானி காசு கிடையாது. அதானிக்கு அதை வாங்குறதுக்கு காசை யார் கொடுத்தானா, மக்களுடைய வரி பணத்திலிருந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவருக்கு கடன் கொடுத்திருக்கிறது. இந்த கடனை கொடுக்க சொல்லி நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி ஸ்டேட் பேங்கோடைய சேர்மேனையும் கூப்பிட்டுக்கிட்டு கொண்டு போய் ஆஸ்திரேலியால அந்த நிலக்கரி சுரங்கத்தையே காட்டி பார்த்து அங்கிருந்தா வாங்க போறாங்க, லோனை கொடு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு ஜி மேல இருக்கு. அப்ப அதானி 28 ரூபாய்க்கு வாங்கி 92 ரூபாய்க்கு லாபம் பார்த்தாருன்னா அந்த 28 ரூபாய் அதானி போட்ட காசு கிடையாது, ஸ்டேட் பேங்க்கு மக்களுடைய காசை எடுத்து கொடுத்துருக்கு. அவர் வாங்கி அந்த லாபம் 70 ரூபாய் அவர் பாக்கெட்டில் போட்டுக்கினாருன்னு வைங்க, வச்சுட்டு இந்த கடனை ஒழுங்காக கட்டுறாரானா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெய்வ் ஆஃப் கொடுப்பீங்க, கார்பரேட் கடனில் தள்ளுபடி கொடுப்பீங்க, அதுவும் போகாது. இப்போ எஸ்பிஐ இதில் இந்த வித்த 92 ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த 92 ரூபாய் யாரு காசுனா கவர்மெண்ட் வாங்கி இருக்கிறது, அதுவும் மக்கள் கட்டின வரி பணம். அப்போ ஒத்த பைசா கூட முதல்ல போடாமல், இந்த நோகாம நோன்பு கும்புறதும்பாங்கல்ல, ஒத்த பைசா கூட முதல்ல போடாமல் உனக்கு 22 ரூபாய் மக்கள் காசுலேருந்து எடுத்து கொடுத்து நீ வாங்கி 70 ரூபா லாபத்தையும் நீ எடுத்துப்ப. இந்த 70 ரூபாய் யார் பணம்? அந்த 92 ரூபா கவர்மெண்ட் வாங்கினதும் கவர்மெண்ட் பணம் மக்கள் பணம்னா ஒரு குஜராத் முதலாளி எந்த அளவுக்கு செலவே இல்லாமல் மூலதனமே இல்லாமல் பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கிறார் நம்முடைய ஜி அப்படிங்கிறதுக்கு இது ஆகப்பெரிய உதாரணமாக இந்த அதானியினுடைய ஊழல்கள் என்பது இருக்கிறது. அதாவது தன்னுடைய தாய்நாட்டையே ஏமாற்றுவதற்கு ஒரு பெரும் பணக்காரர் எந்த எல்லைக்கும் போவாரா அப்படின்னா போயிருக்கிறார். அதுக்கு அதானி தான் கண் முன்னால் இருக்கக்கூடிய உதாரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதை மிக கடுமையாக இதற்கான எதிர்வினைகளை எல்லாரும் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் அதிமுக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அதே அளவுக்கு அதே குவாலிட்டியோட நிலக்கரியை மார்க்கெட் ரேட்டை விட பல மடங்கு அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க. அன்னைக்கு தங்கமணி தான் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்திருக்க வேண்டும். அப்போ அவர் பதில் சொல்ல வேண்டும். அன்னைக்கு அவர் முன்னாள் அமைச்சர். இதில் நமக்கு என்னன்னா டிவிஏசி 2018 டிவிஏசியில் இந்த புகாரை 2018 அறப்போர் இயக்கம் கொடுத்திருக்கிறது. அதிமுகவுக்கு எதிர்கட்சி தானே திமுக. ஆட்சிக்கு வந்ததும் 100 நாள் அல்லது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஊழல் மந்திரிகளை ஜெயிலுக்கு அனுப்புவேன் என்று அன்றைக்கு முழங்கிய மக்களிடம் வாக்குறுதி கொடுத்த அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சராக இருக்கிறார். இந்த ஊழல் புகார் குறித்து சார்ஜ் ஷீட் போடப்பட்டு எத்தனை பேருக்கு ட்ரையல் முடிக்கப்பட்டதுன்னு எல்லாருக்கும் ரைடே போலேயே. இப்போ இவங்களுக்கெல்லாம் ரைடு போச்சுன்னா சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு 90 நாள் 45 நாள் அப்படிங்கிற டைம்லாம் தாண்டி 3 வருஷம் ஆயிடுச்சு. இவங்களுடைய நோக்கி நகர்வதற்கு இவங்க ஏன் தயங்குறாங்க என்கிற கேள்வியை திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நாம் கேட்க வேண்டிய இருக்கிறது. அதனுடைய மூளை அப்படின்னு பார்த்தா கடந்த அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி இன்றைய எதிர்கட்சி தலைவரும் அன்றைய முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இவங்க 2 பேர் தானே. இவங்களுக்கு ரைடு அனுப்பி இன்னைக்கு வரைக்கும் ரைடே அனுப்பலை இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது ஏன் இந்த மௌனம்? அன்னைக்கு அறப்போர் சொன்ன அந்த விஷயத்தை நீங்களும் தானே எக்கோ பண்ணீங்க. இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருந்தால் அவங்கள சிறைக்கு அனுப்பணும்னு நீங்கள் சொன்னீங்களே, இது ஸ்டாலினுடைய வாக்குன்னு சொன்னீங்களே, ஸ்டாலினுடைய வாக்கு என்ன மோடியினுடைய கேரண்டி போல போய்விட்டதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு எழுகிறது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய லெவலில் இது ஆப்வியஸாக பேசப்படுறாங்க. ஆனால் தேசிய ஊடகங்கள் இருக்காங்களே, குறிப்பாக ஏஎன்ஐன்னு ஒரு சேனல் இருக்குது, ஏஷியன் நியூஸ் இன்டர்நேஷ்னல். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் தான். நம்ம இதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஸ்மிதா பிரகாஷ் அவர்கள்லாம் இருக்காங்க. இவங்க ஒரு மோடி தொடர்பான நியூஸில் மட்டும் அவங்க ஒரு புது ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ணுவாங்க. என்னன்னா, அதானி இந்தியாவை ஏமாற்றி மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் செய்திருக்கிறார், பல லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு யார் லண்டனில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் டைம்ஸ் கட்டுரை போட்டாங்க. மற்ற எல்லா சேனலும் இதை பிக்கப் பண்ணி ஓரளவுக்கு போடுவாங்க, கோடி மீடியா போடாது. ஏன்னா இந்த நியூஸையே போட மாட்டாங்க. இப்போ இதை பற்றி ராகுல் கருத்து சொல்வார், Mahau Moitra கருத்து சொல்வார்கள், அதே போல் மமதா பானர்ஜி எல்லாம் கருத்து சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க எதிர்கட்சி தலைவர் எல்லாம் கருத்து சொல்லுவாங்க. அந்த எந்த நியூஸும் வராது. என்ன நியூஸ் வரும்னா, இதெல்லாம் வந்து ஒரு அரை நாள் கழிச்சு அல்லது ஒரு நாள் கழிச்சு அதானி இல்லை இல்லை இது முழுக்க போயின்னு இருக்கு ஒரு மறுப்பு விடுவார்ல, அதுதான் முதல் நியூஸாகவே அதை பற்றி அவங்க சேனலில் வரக்கூடிய லெவலுக்கு இன்னைக்கு கோடி மீடியா இருக்கிறது. நேற்று என்டிடிவி பேசலாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதானியினுடைய டிவி அதானி ஊழல்னு என்டிடிவியில் நியூஸ் போட மாட்டாங்க. ஒரு நியூஸ் 18ஓ அல்லது ஏபிபி நியூஸோ மற்றவர்கள் எல்லாம் ரொம்ப லேட்டாக தான் இது குறித்து ரியாக்ட் பண்ணவோ அப்படி ஒன்று நடந்ததே தெரியாத மாதிரி உட்கார்ந்துருந்தார்களே. மோடியை பாராட்டி ஒரு தலையங்க வந்திருந்தா அங்கே லண்டனில் பேப்பரை பிரிண்ட்டுக்கு மிஷின்ல இருந்து பிரிண்ட் ஆகி வெளியில் வந்ததும் டக்குன்னு இங்கே பிரேக்கிங் நியூஸ் போடுவீங்கல்ல, இதெல்லாம் போடுவதற்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இது வந்து கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இவர் தான் கேட்டிருக்கிறார், ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்க கேள்வி ரொம்ப முக்கியமானது. நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிறோம், மோடியினுடைய மிக தீவிரமான நல்ல நண்பர் அதானி பல ஆயிரம் கோடி ரூபாயை மக்களிடமிருந்து கொள்ளையடித்திருக்கிறார். லோ கிரேடு கோலை கொண்டு வந்து மும்மடங்கு விலையை கூட்டி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இபி பில்லு கட்டுற ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் இந்த பணம் திருடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் சொல்லணும், எத்தனை டெம்போல பணம் வாங்கிட்டு இந்த ஊழலுக்கு இடி, சிபிஐ, ஐடி நீங்க அனுப்பலை என்பதை பிரதமர் நரேந்திர மோடி தெளிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். ஜூன் 4 ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இதுல மிக முக்கியமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், புலனாய்வுக்கு விசாரணை அமைப்பு அமைக்கப்படும், ஒவ்வொரு ரூபாயும் இந்திய மக்களிடமிருந்து திருடப்பட்ட பணத்துக்கான கணக்கை இவர்கள் சொல்ல வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல மஹுவா மொய்த்ரா ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார்கள். 10 ஆண்டுகளாக மோடி எப்படி பெரிய புழுகராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அதானியும் பெரிய புழுகர் அப்படின்னுட்டு OCCRP அந்த ஆர்டிக்கல் அவங்க பகிர்ந்திருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராட் அதானி அப்படின்னு அதானியை டேக் பண்ணி doubled profits by passing off low quality 3500 calorie per kilogram Indonesian coal to Indian state owned power cost at high quality 6000 calorie per kg, fraud on consumers and environment. Narendra Modi, please tell EDCBI to investigate once they are done counting my sarees and calling my friends. இதுதான் ரொம்ப ஹைலைட் மகுவா மைத்ராவினுடைய அடி அப்படிங்கிறது. இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் எல்லாம் ஜி வந்து என் மேலே ஏற்கனவே ரைடுக்கு விட்டுருக்கிறாரு. அந்த ரைடுக்கு வந்தவங்க இன்னமும் பார்த்தீங்கன்னா நான் எத்தனை புடவை வச்சிருக்கேன்னு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எண்ணி முடித்த பிறகு அவங்களுக்கு வேறு வேலை இல்லாமல் இருக்கும். போய் அதானியை குறித்தும் அவர்களை விசாரிக்க சொல்லுங்கள். என்னுடைய புடவைகளை எண்ணி முடித்து என்னுடைய நண்பர்களுக்கு ஃபோன் செஞ்சு இதெல்லாம் முடித்த பிறகு அதானியை விசாரிக்கிறதுக்கு போக சொல்லுங்க மோடிஜி அப்படின்னு இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ தன்னுடைய ஸ்டைலில் மஹுவா மொய்த்ரா வெளுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம், ஒரு நாட்டையே சீட்டிங் பண்ணி நீங்கள் ஏமாத்திருக்கிறீங்க. அதாவது நம்ம கவனிக்க வேண்டியது, நீங்கள் பிஸ்னஸ் மேனாக விலையை ஏற்றி விற்கிறீங்கன்னா அது வேறங்க. எத்தனை மடங்கு லாபம், அது சரியா தவறா, மார்க்கெட் ரேட்டை விட கூட வாங்குறதுக்கு மிடில், அதாவது ஒரு இடைத்தரகருக்கே நீங்கள் $5 மில்லியன் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ பணம் அதுக்குள்ளே புழங்கியிருக்குங்கிறதெல்லாம் தனி. இதை வச்சுட்டு பார்த்தோம்னா நீ குவாலிட்டி அதிகமாக இருக்கிறதா சொல்லி ஏமாத்திருக்க, அதுதான் முக்கியமானது. தரக்குறைவான பொருளை சொந்த நாட்டு மக்களின் மீதே விட்டு வரியை எடுத்துக்கொண்டு போவது என்பது it's a fraud against the nation. இந்த நாட்டுக்கு எதிராக தேச துரோகிகள், தேச விரோதிகள்னு சொல்கிறாங்களே, அப்படி இந்த நாட்டை ஏமாற்றி இருக்கக்கூடிய சீட்டிங் பேர் வழியாக இன்றைக்கு இந்த ரிப்போர்ட்டில் வந்திருக்கக்கூடியது அதானி தான். மோடியினுடைய தேசபக்தராக பரமாத்மாவினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய மோடி இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி வெடித்து கிளம்புகிறது, சர்வதேச செய்தியாக மாறி இருக்கிறது. ஏன்னா மோடி சொன்னதுக்காக வெளிநாடுகள் எல்லாம் இவங்க கிட்ட கான்ட்ராக்டில் நிலக்கரியை வாங்கியிருக்கிறார்கள், இதே தரமற்ற நிலக்கரி அப்படின்னும் போது அந்தந்த நாடுகளிலும் இது வெடிக்க போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்த நிலையில் எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.